வணக்கம். Viduthalai Rajendran. இடஒதுக்கீட்டு கொள்கையை குழிதோண்டி புதைக்கும் ஆபத்தான ஒரு சுற்றறிக்கையை ஒன்றிய பாஜக ஆட்சி பல்கலைக்கழக மானியக்குழு வழியாக அண்மையில் அனுப்பியிருந்தது. அதன்படி மத்திய பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி நிறுவனங்களில் தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினருக்கான இட ஒதுக்கீடுகள் நிரப்பப்படவில்லை என்று சொன்னால் நிரப்பப்படாத இடங்களை பொது போட்டிக்கு, அதாவது உயர் சாதியினருக்கு அதை மாற்றிக்கொண்டு விடலாம் என்று அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டு இருந்தது. இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்த நிலையில் இப்போது அது ஒரு வரைவு சுற்றறிக்கை தான், இறுதி சுற்றறிக்கை அல்ல என்று பல்கலைக்கழக மானியக்குழு வழியாக ஒன்றிய அரசு ஒரு விளக்கத்தை கூறியிருக்கிறது. ஆனால் இறுதி அறிக்கை வரும்போது இவர்கள் என்ன முடிவை எடுப்பார்கள் என்று நாம் இப்போது கூற முடியாது. நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகள் பாதிக்கப்படும் என்ற அச்சத்தின் காரணமாக இப்படி அவர்கள் தற்காலிகமாக பின்வாங்கி இருக்கிறார்கள் என்ற கருத்துதான் கடந்த கால இடஒதுக்கீட்டு கொள்கையில் இவர்கள் பின்பற்றிய நடைமுறைகளை பார்க்கும் போது நாம் முடிவுக்கு வர முடிகிறது. ஏற்கனவே மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் இடஒதுக்கீடுகள் முழுமையாக நிரப்பப்படவே இல்லை. 45 பல்கலைக்கழகங்கள் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றன. அதில் பேராசிரியர்கள் பதவி 1341. இந்த 1341 பதவிகளில் உயர் ஜாதியினர் மட்டும் 1146 பேர் இருக்கிறார்கள். அதாவது 85.5% உயர் ஜாதிக்காரர்களாக இருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்டோர் வெறும் 60 பேர் தான், அதாவது 4.5%. பட்டியலின பிரிவினர் வெறும் 96 பேர் தான், அதாவது 7%. பழங்குடியினர் 22 பேர் தான், வெறும் 2%. மொத்தம் இடஒதுக்கீட்டு பிரிவில் 13.5% மட்டுமே பேராசிரியர்கள் பதவிகளில் நிரப்பப்பட்டு இருக்கிறது. இது மத்திய கல்வி அமைச்சர் சுபாஷ் சர்க்கார் சஞ்சீவ் குமார் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் எழுப்பிய கேள்விக்கு அளித்த பதில். அதேபோல் பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிகளில் 45 பதவிகளில் பிற்படுத்தப்பட்டோர் 5 பேர் மட்டும்தான், பட்டியலினத்தவர் ஒருவர்தான், பழங்குடியினர் ஒருவர்தான். இந்த நிலையில் ஏற்கனவே நிரப்பப்படாத இடங்களையும் நாங்கள் பொது போட்டிக்கு கொண்டு சென்று முன்னேறிய சாதிக்கு தாரை வார்க்கப் போகிறோம் என்று சொல்வது பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்படுகிற மிக பெரும் சமூக அநீதி. ஏற்கனவே கிரீமி லேயர் என்ற ஒரு எல்லையை வகுத்து பிற்படுத்தப்பட்டோரை வடிகட்டி கொண்டிருக்கிறார்கள். நிரப்பப்படாத இடங்களில் கிருமி லேயரை தளர்த்தி அந்த இடங்களில் பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோரை சேர்க்கலாம் என்றதற்கு முன்வராமல் அந்த இடங்களை முன்னேறிய சாதியினருக்கு கொண்டு போகிறோம் என்று கூறுவது இந்த ஆட்சியின் பார்ப்பனிய கல்விக் கொள்கையைத்தான் பச்சையாக வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறது.
மருத்துவ உயர்கல்வியில் பிற்படுத்தப்பட்டோருக்கான அகில இந்திய கோட்டாவில் இடஒதுக்கீடு கூடவே கூடாது என்று சொன்னதுதான் ஒன்றிய ஆட்சி. அதை எதிர்த்து தமிழக முதலமைச்சர் தொடர்ந்த சட்ட போராட்டத்தில் தான் அந்த இடஒதுக்கீட்டு உரிமையை இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களுக்கும் பிற்படுத்தப்பட்டோருக்கு பெற்றுத் தந்தார். அதேபோல் 7.5% கிராமத்திலிருந்து வரும் மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்ற ஆணை வந்தபோது அதையும் எதிர்த்து மனு செய்ததுதான் ஒன்றிய பாஜக ஆட்சி. புதுச்சேரியில் முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி இதை 10% இடஒதுக்கீடாக அறிவித்த போது அதை எதிர்த்து நீதிமன்றத்தில் ஒன்றிய ஆட்சி வழக்கு தொடர்ந்து இந்த 7.5% என்பது நீட் தேர்வின் நோக்கத்தையே சிதைத்துவிடும் என்று கூறியதுதான் ஒன்றிய பாஜக ஆட்சி. உயர் சாதி ஏழைகளுக்கு அவர்கள் கோரிக்கை வைக்காமலே 10% இடஒதுக்கீட்டை வழங்கியதுதான் ஒன்றிய பாஜக ஆட்சி. ஆக இடஒதுக்கீட்டு கொள்கையை குழிபறிக்கக்கூடிய இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்னென்ன அநீதிகள் காத்திருக்க போகிறதோ என்ற அச்சம்தான் எழுந்து நிற்கிறது. மக்கள் சிந்திக்க.